Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி சண்டே, ஒரு சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். டைம் வந்து லிட்ரலாக ஆஃப்டர்நூன் ஆக போகுது. 11:20, உங்களுக்கு உல்ட்டாவாக தெரியுது, 11:20 ஆகுது. இப்போ தான் ஃபேஸ் வாஷே பண்ணியிருக்கேன். சண்டேயில் கொஞ்சம் நல்லா தூங்கிட்டு எழுந்தாச்சு. உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல்? குட்டி பாப்பா வந்து தூங்குறான். அவளை மார்னிங் எழுந்தா ரெண்டாவது ரவுண்ட் தூங்க வச்சாச்சு. நாங்கள் இப்போ தான் டீ குடிச்சிட்டு சமைக்க போகிறோம். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்லாம் இல்லை, டைரக்ட் லஞ்சு தான். நான்வெஜ்ஜும் இல்லை இன்றைக்கி, வெஜ்ஜில் தான் எதனா பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி ஈவினிங் வந்து கோயிலுக்கு போகிற வேலை இருக்குது. ஏன் கோயிலுக்குன்னா, பாப்பா வந்து கவுந்ததுக்கு வந்து தேங்காய் உடைக்கணும் அப்படின்னு என் ஃபஸ்ட் பாப்பாக்கே சொன்னாங்க. நாங்கள் வந்து ஜெர்ச்சி கவுந்தப்பவே சொன்னாங்க, கவுந்தா தேங்காய் உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவளுக்கே நாங்கள் தேங்காய் உடைக்கவே இல்லை. அது என்ன லாஜிக்னா, தேங்காய் உடைச்சா வந்து தலையில் வந்து அடிபடாது அப்பப்போ அப்படின்ற லாஜிக் போல். ஆனால் அவளுக்கு வந்து தலையில் பயங்கரமாக அடிபட்டுச்சு. சோஃபாலேருந்து கீழே விழுந்திருக்கா, படிக்கட்டுலேருந்து கீழே விழுந்திருக்கா. இப்போ எல்லாம் குழந்தையா இருக்கும்போது, ஒரு 9 மாதம் குழந்தையா இருக்கும்போது சோஃபாலேருந்து கீழே விழுந்துட்டா. அதே ஒரு 1 இயர் அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் வந்து படிக்கட்டுலேருந்து கீழே விழுந்துட்டா. இந்த மாதிரிலாம் நடந்துச்சு. அப்போ அந்த டைமில் என்ன பண்ணுவோம்னா, உடனே ஒரு செங்கல் இருக்குது பார்த்தீங்களா, செங்கல் எடுத்து தலையை சுற்றி எடுத்துகிட்டு போய் முச்சந்தியில் உடச்சிட்டு அந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து வச்சு விடுவாங்க. இதெல்லாம் நம்புறவங்களுக்கு இருக்குதான். என்னை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்க விஷயம் இல்லை, நாங்கள் எதுவுமே பார்க்க மாட்டோம். குழந்தைங்க விஷயம் இல்லை, அதனால் வந்து பண்ணி தான் ஆகணும். ஒரு லாஜிக் இப்படி பண்ணால் ஓகேனா பண்ணலாமே அப்படி தான். இன்னும் நாங்கள் பாப்பாக்கே உடைக்கல, அவளுக்கே 3 இயர்ஸ் ஆக போகுது, உடைக்கவே இல்லை. இந்த பாப்பாவும் கவுந்துருக்கா. சரி ஓகே, ரெண்டு பேருக்கும் சேர்த்து இன்றைக்கி வந்து 2 தேங்காயாக வாங்கி உடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதனால் இன்னைக்கு கோயிலுக்கு போகணும்னு சொன்னோம். நான்வெஜ் வீட்டில் இருக்கிறத வச்சு எதனா ஒன்று சமைச்சி சாப்பிட்டுட்டு 2 குட்டீஸையும் குளிக்க வச்சுட்டு ரெடி ஆகிட்டு போகணும். இன்றைக்கி இதுதான் எங்கள் பிளான். டே எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கெல்லாம் இன்றைக்கி எப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் நான் கமெண்டில் சொல்லுங்கள் கமெண்டில் சொல்லுங்கன்னு சொல்கிறேன். சில பேர் வந்து எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறீங்க, கமெண்ட் ஆஃபில் இருக்குன்னு சொல்லிட்டு. அது எனக்கு தெரிஞ்சு குழந்தைங்களை காமிக்கிற வீடியோஸ்க்கு மட்டும் கமெண்ட் ஆஃப் ஆகிடுதுன்னு நினைக்கிறது. ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகுது, என்னால் ஆனும் பண்ண முடியல. மேபி அதான் ரீசன் நினைக்கிறேன். சரி ஓகே, இன்றைக்கி டே எப்படி போகுதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி ஆக்சுவலாக என்ன பிளான் பண்ணலான்னு இருக்கேன்னா, ரசம் வைக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நாளைக்கு மண்டே கொஞ்சம் ஒர்க் இருக்குது. ஸோ ரசம் வச்சுட்டு இதே ரசம் நாளைக்கும் நமக்கு யூஸ் ஆகிடும். ஸோ லஞ்சு செய்கிற வேலை இருக்காது, அதனால் கொஞ்சம் ஈஸியாக மற்ற வேலையை பார்க்கலாம். அதனால் இன்றைக்கி ரசம் வைக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். ரசம் வச்சுட்டு ஆல்ரெடி ஒயிட் ரைஸ் வந்து மார்னிங் எழுந்தோன்னே கழுவி ஊற வச்சுருந்தேன், அதை ஆன் பண்ணியாச்சு. ரசம் வச்சுட்டு சைட் டிஷ் மட்டும் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிவிட்டு வீட்லேயே பண்ண வத்தல் இருக்குது, அதை வறுக்க போகிறேன்.
நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸு என்னை பார்த்து ரொம்ப நாள் ஆனவங்க வந்து இப்போ வீடியோவில் பார்த்துட்டு ஏன் நீ என்ன இவ்வளோ குண்டாயிட்ட அப்படின்ட்டு கேட்குறீங்க. ஆக்சுவலாக நான் வந்து இவ்வளோ குண்டாயிட்டேன்னா நான் வந்து ரொம்ப ஒல்லிலாம் கிடையாது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் உடம்பு இருக்கும். இப்போ வந்து பாப்பா பிறந்திருக்கு. ஸோ எதுவும் சொல்ல முடியாது, பாப்பா பிறந்திருக்கு. இன்னொன்று எனக்கு ரெண்டு பாப்பாவுமே வந்து ஆப்ரேஷன், சி செக்ஷன். ஸோ அதுலேயே வெயிட் போடும், வயிறுலாம் அதுலேயே பயங்கரமாக வெயிட் போட்டுருச்சு. இப்போ பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணுறதுனால பசிக்குது, பயங்கரமாக பசிக்குது. நானே சாப்பிடக்கூடாது கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு நினச்சாலும் வந்து பயங்கரமாக பசிக்குது. ஸோ பசிக்கிறனால சாப்பிட்டுட்டே இருக்கிறனால மேபி வெயிட். இன்னொன்று என் நைட்டி வந்து அந்த மாதிரி தெரியலாம் மேபி. ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது வாங்கினது கொஞ்சம், அப்புறம் டெலிவரி ஆகிட்டக்கப்புறம் வாங்கினது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது லூஸாக போடணும் ஏர் சர்க்குலேஷனுக்காக. டெலிவரி ஆகிட்டக்கப்புறமும் ஒரு எமர்ஜென்சிக்குன்னு அப்படி அப்படி வாங்கினது. எதுவுமே பிடிக்கிறது, ஸ்டிச் பண்ணுறது அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணல. ஏன்னா வாங்கணும்னு பெரிய சைஸ் தான் வாங்கினது. வாங்கிட்டு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும், பாப்பா ஃபீடிங்க்கு ஃப்ரீயாக இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாங்கி அப்படியே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எல்லா XXL nighties, XXL, XXL நைட்டிஸ்லாம் வாங்கி அப்படி அப்படியே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மேபி நைட்டி வந்து ரொம்ப லூஸாக போடுறதுனால உங்களுக்கு நான் அப்படி ரொம்ப வெயிட்டாக இருக்கிறேன்னு என்னவோ. ஆனால் வெயிட்டும் நான் போட்டிருக்கேன், கம்மி பண்ணுவேன். பாப்பாவுக்கு வந்து பிரெஸ்ட் ஃபீட்லாம் ஸ்டாப் பண்ணிட்டதுக்கப்புறம் கம்மி பண்ணலாம். ஏன்னா இப்போ பாப்பாவுக்கு ஃபீட் முக்கியம், நம்ம உடம்ப நம்ம பார்க்கக்கூடாது. பாப்பாவுக்கு ஃபீடிங் வந்து ரொம்ப முக்கியம். என் ஃபர்ஸ்ட் பாப்பாவுக்கு வந்து நான் 9 மந்த் வரைக்கும் ஃபீட் பண்ணேன். இந்த பாப்பாவுக்கு 9 மந்த் வரைக்கும் கண்டிப்பாக பண்ணிடணும். அது ஃபர்ஸ்ட் பாப்பாவுக்கு வந்து மில்க் சப்ளை இல்லை, அதனால ஸ்டாப் பண்ணிட்டேன். இந்த பாப்பாவுக்கு வந்து கண்டிப்பாக 9 மந்த் வரைக்கும் பண்ணிடணும். No partiality between 2 daughters, ரெண்டு பேருமே வந்து ஒன்று தான். ஸோ அவளுக்கு ஃபீட் பண்ண மாதிரி இவளுக்கும் வந்து 9 மந்த் வரைக்கும் ஃபீட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஃபீட் பண்ணுறேன்னா இல்லை அதோட ஸ்டாப் பண்ணுறானா என்னன்னு சொல்லிட்டு தெரியல, அதை அப்போ பார்ப்போம். ஆனால் 9 மந்த் வரைக்கும் கம்பல்சரியாக ஃபீட் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு. அதனால இஷ்டத்துக்கு, அதனால தான் மோஸ்ட்டாக நான்வெஜ்ஜே இருக்குது. நான்வெஜ் சாப்பிட்டா மில்க் சப்ளை இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. அதனால தான் எங்கள் வீட்டில் அடிக்கடி நான்வெஜ் இருக்கிறோம். ஸோ மேபி நானும் குண்டு தான், இப்போ பேபினால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கலாம். நான் அதனால இப்போ பாப்பா சவுண்ட் கேட்குது. பாப்பா வந்து ஏந்துக்கிற ஸ்டேஜில் இருக்கா. ஸோ அவளையும் பார்த்துட்டு குக்கிங் பண்ணோம். ஹஸ்பண்டும் ஜட்ஜியும் வெளியில் கடைக்கு போயிருக்காங்க. ஸோ அவளை பார்த்துட்டே நான் குக்கிங் பண்ணோம். குக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா இப்போவே ஆல்ரெடி ரொம்ப டிலே, இதுக்கப்புறமும் டிலே பண்ண முடியாது. ஸோ குக்கிங்கை முடிச்சுட்டு நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
Sunday எங்கள் வீட்டில் லன்ச் மெனு இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் ரைஸ், தக்காளி ரசம், அவரைக்காய் முட்டை போட்டு பொரியல், வத்தல். ரொம்பவே ஈஸி அண்ட் பீஸி குக்கிங் தான் இன்றைக்கி. சீக்கிரமாக முடித்து சீக்கிரமாக சாப்பிட்டுட்டோம். யாருக்கெல்லாம் இப்படி சாப்பிட பிடிக்கும்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
ஜெச்சி, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் ஒன்று வர, என்ன சர்ப்ரைஸ் வேணும் சொல்லு. என்னம்மா? சாக்லேட் சர்ப்ரைஸ் இல்லை, இங்க வா, வேற ஒரு சர்ப்ரைஸ் உனக்கு இப்போ வந்துட்டு இருக்கு. எங்க வந்துட்டு இருக்கு? வண்டியில வந்துட்டு இருக்கு. என்ன சர்ப்ரைஸ்? சாக்லேட் இல்ல. வெளியில சரியான வெயில் அடிக்குது. அதனால ஜெச்சிக்கு வந்து ஒரு swimming pool, baby swimming pool அதை ஆர்டர் போட்டிருக்கோம். அது வந்துட்டு இருக்குது. அதை தான் அவகிட்ட காமிச்சா. ஆனால் அவள் அதை சாக்லேட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கா. பாக்ஸில் இருந்த மாதிரி காமிச்சா, அந்த பாக்ஸை பார்த்து சாக்லேட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கா. சாக்லேட் இல்லை, என்ன வருது? பிரியாணி. பிரியாணி இல்லை. ஆ பூவா, பூவா சாப்பிட்றியா? அப்புறம் பூவா கேட்குற. கறி பூவா, கறி பூவாவும் இல்லை, எல்லாம் அப்படியே சாப்பிட்டுடுற மாதிரி தான். சொல்கிறது மட்டும்தான், ஒன்றுத்தையும் சாப்பிட்றது இல்லை. இதுவே ஸ்நாக்ஸு, ஜூஸு, ஸ்நாக்ஸு, ஜூஸு, கேக்கு இப்படி கொடுத்தா இறங்கும். பூவாலாம் இறங்காது. வாயில் சொல்கிறதோட சரி. இவ பேச்சன்னு கேட்டு நம்ம ஒன்று எடுத்து செஞ்சால் அவ்வளோதான், நம்ம தான் லூசர் ஆகும். சரி, கறி கேட்குறா, மீன் கேட்குறா, குழந்தைங்க எடுத்து செஞ்சானா ஒரு வாய் ரெண்டு வாய் தான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவளோட வேலையை அவள் காமிக்க தான் செய்வாள். என்னம்மா என்னம்மா?
3 லேயர் இருக்கா?
ஓ, ரிப்பேர் இருக்குடி இது.
3 லேயர் இருக்கு, பெருசு தான்.
பெருசு இல்லடி, ஆனால் பர்த்டேக்கு வந்ததோட சின்னதுதான் இல்லை. நல்ல வேளை அது உக்கார சைஸ் தான் இருந்திருக்கும் போல.
சரி தள்ளு, நான் போய் காத்து தரேன். தள்ளாமே பின் எதுவுமே கொடுக்கல அதுல.
ஏன்
காத்தடிக்கணும்.
இரு இரு, டேடா போய் காத்தடிச்சுட்டு வருவார் கடையில் போயிட்டு.
இரு, காத்து அடிச்சுட்டு வரேன். இரு, இங்கே இரு, வரேன். வெயில் அடிக்குது. அங்க ஊக்காரன் இருக்கா?
நாங்கள் இந்த பிராண்ட் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம், இன்டெக்ஸ்ன்னு சொல்லிட்டு baby swimming pool. Already same பிராண்டில் ஒரு ஸ்விம்மிங் பூல் நாங்கள் வச்சுருந்தோம். அது வந்து பாப்பாவோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்டு கிஃப்ட் பண்ணது, ஆகாஷ் நினைக்கிறேன். ஆகாஷ், நீ இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லு, நீ தான் அந்த ஸ்விம்மிங் பூல் கிஃப்ட்டு பண்ணியான்ட்டு. நாங்களும் இப்போ சேம் பிராண்ட்லேருந்து ஸ்விம்மிங் பூல் வாங்கியிருக்கோம். அந்த டைமில் இந்த ஸ்டிக்கர் அதில் வந்துச்சான்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஏன்னா அதுவும் ஹோல் விழுந்துருச்சுன்னு தான் தூக்கி போட்டோம் அந்த ஸ்விம்மிங் பூலும். இதில் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ஹோல் எதனா விழுந்துச்சுன்னா அந்த டியூப்பில் இது ஒட்டினா சரியாயிடும் போல். பார்ப்போம், வச்சுருப்போம். என்றைக்குனா ஹோல் விழுந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பார்ப்போம்.
குரலே வரல. ரொம்ப ஜில்லுன்னு இருக்கானா தண்ணி? ஏ போதும் விடு. ஜிச்சி அம்மா பாரு எப்படி இருக்கு. அம்மா வரவா? அம்மா வரவா? நீ நானும் விளாடலாமா?
நோ நோ சொல்லு.
ஏன் தோட்டம்
கலருக்கு ஏற்றப்பல ட்ரெஸ் போட்டிருக்கேன்.
பொம்மை எடுத்துட்டு வரவா இதில் போட?
எதுக்கு பொம்மைல?
ஏன் குரல் வர மாட்டேங்குது?
எம்மா ஏ அம்மையம்மா.
அப்பா
பாப்பா இதில் ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாண்டா. கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு மேலே விளையாடிட்டு இருந்தா. அதுக்கப்புறமும் எழுந்தே வரல, அழுதுகிட்டே தான் வந்தா, இன்னும் விளையாடணும் இன்னும் விளையாடணும்னு சொல்லிட்டு. நான் வந்து பிளிங்கிட்டில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். கூடவே பீஸா சீஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பீஸா தான் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதனால் ஒரு பேக்கு டைஸ்டு பீஸா சீஸும் ஆர்டர் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸ்விம்மிங் பூலோட ப்ரைஸ் வந்து அதில் MRP 1000ன்னு போட்டிருக்கு. ஆனால் எனக்கு 50% ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு 500 தான் பில் ஆச்சு. பிளிங்கிட்டில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் பாப்பா வந்து 1 இயரில் அப்பையும் இது வச்சுருந்தோன்னு சொல்லியிருந்தேன்ல, அப்போ விளையாண்ட வீடியோவும் அட்டாச் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், ரொம்பவே க்யூட்டாக இருப்பா.
ஜெச்சி முழுசா சந்திரமுகியா மாறிடுவா போதும்னு சொன்னா. நீ போகணுமாமா? குட்டி.
இது பாப்பாவோட 1 இயரில் எடுத்தது. இதுதான் என் ஃப்ரெண்டு பாப்பாவோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ணது. இதுவும் நாங்கள் இப்போ வாங்கினதும் சேம் சைஸ் தான். பட் கலர் மட்டும் இது கொஞ்சம் டார்க்காக இருக்குது, நாங்கள் வாங்கினதில் டிம்மாக இருக்குது. பாப்பா வந்து ட்ரெஸ் இல்லாமல் இருக்கனால யூடியூப் அக்செப்ட் பண்ணிக்குமோன்னு தெரியல. அதனால தான் ஸ்மைலி வச்சுட்டு ஆல்ரெடி 2 வீடியோ அந்த மாதிரி எல்லோ டேக் வந்துடுச்சு. அதனால் ஸ்மைலி வச்சு கவர் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோயிலுக்கு போன வீடியோவை இதில் அட்டாச் பண்ணேன்னா இதுவே 10 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. பாய்.